ஹரிஷ் குட்டி சாப்பிடுவதற்கு தயார் நிலையில் உள்ளார். என்னென்ன இருக்குன்னு ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காரு. அது வேண்டாமாக்கா, அது படப்பு சோறுல மிச்சம், அது அப்புறமால் சாப்பிட்டுக்கலாம். அவனுக்கு கோதுமை தோசை தாங்க ஊற்றி கொடுக்க போகிறேன். கோதுமை மாவு கலக்கி தோசை ஊற்றியாச்சு. அப்போதே சாயந்தரமாக சாப்பிட்டாங்க. அவன் தோசை இந்த சோறு சாப்பிட்டான். கீழே அக்கா வீட்டிலேருந்து கோயிலேருந்து சாப்பாடு கொடுத்தாங்க, கொஞ்சம் புளியோதரை கொடுத்தாங்க, அதுவும் சாப்பிட்டான். நான் சரி நைஸாக தூங்க வச்சிருவோன்னு போனால், இந்த குத்துப்பட்டவன் கூட தூங்கிடுவான் பார்த்துக்கோங்க. அந்த குறை வயிற்றுக்காரன் தூங்க மாட்டான்னு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க. அதை மாதிரி படுத்து கிடந்தவன் எந்திரிச்சு ஓடி வந்துட்டாங்க. அந்த டைம் கரெக்டாக 8:45 8:30 ஆன உடனே அவருக்கு வயிற்றுல மணி எப்படி தான் அடிக்குன்னு தெரியல, எந்திரிச்சு வந்துட்டான். ஏம்மா நான் ஒன்றும் சொல்லலடே தரேன். அப்புறம் கவரில் பொடி ஐட்டங்கள்லாம் அக்கா வாங்கிட்டு வந்தாங்க. அது ஏதோ ஸ்நாக்ஸ்ன்னு நினச்சிட்டு பிரித்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது ரைஸ் மில். அந்த கிளைமேட் சரியில்லைங்க, எப்போவுமே நான் வீட்டில் தான் அரைப்பேன். இது வந்து முடியாதனால அக்கா ரைஸ் மில்லேருந்து 1 கிலோ தனியா, மல்லி, சாம்பார் பொடி, தவணை பொடி எல்லாம் வாங்கி கொண்டு தந்தாங்க. இதுவும் ஏதோ ஸ்நாக்ஸ்ன்னு நினச்சிட்டு பிள்ளை எடுத்து கொண்டு தருதுன்ட்டு. அப்புறம் இல்லைம்மா இதுதான் இருக்குன்னு காமிச்சதுக்கப்புறம் அமைதியாக இருக்காங்க. இந்த தரேன்டி.